கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ayyanar Thunai சீரியலில் ஒரு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, எவ்வளோ சீரியஸான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் கடைசியில் முடியும் போது ஒரு சின்ன காமெடியோ இல்லை சின்னதாக மனசை தொடுற மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து நடக்குது வானதியோட விவகாரத்தில். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ நிலாவும் சோழனும். சோழன் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் செஞ்சுருக்கேன், எனக்கு எதுவும் ட்ரீட் இல்லையா அப்படின்னு கேட்டால் உடனே நிறுத்துங்க காருன்னு குடு குடு குடுன்னு இவங்க ஓடிட்டாங்க. எங்கே ஓடினாங்கன்னு தெரியலன்னு ஒரு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுதே வந்து பார்த்தா இவங்க ஒரு 40 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்க உடனே என்னங்க அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், 40 ரூபா ஐஸ்கிரீமா அப்படின்னா வேலை கிடைக்கட்டும் உங்களுக்கு பெரிய பார்ட்டியே வைக்கிறேன் அப்படின்னா குடும்பத்தெல்லாம் கூட்டு போகணும் இல்லை, என்னை மட்டும் கூட்டு போனால் பரவாயில்ல, போனால் போதும் அப்படின்னு இவர் சொன்ன உடனே அதெல்லாம் இல்லை எல்லாத்தையும் தான் கூட்டு போகணும் அப்படின்னா ஆமாம்மா நம்ம குடும்பம் இல்லைங்கிறாரு அவர். என்ன அங்கே ஏதோ வந்து சட்டை பட்டன் போடுறதுக்கு பொசசிவானலாம் பேசுனீங்க, இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தா நம்ம குடும்பங்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க கிண்டல் பண்ணுறதும் கேட்குறதும் அதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. ஆனால் லைட்டாக தோண ஆரம்பிக்குது ரெண்டு பேத்துக்குமே அந்த காதல் இருக்குங்கிறத பற்றி. ஸோ இதுக்கு நடுவில் தான் என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாண்டியன் அவங்க அண்ணனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது வானதி அங்கே வந்துட்டு நிலா நீ அங்கேயே அக்கா அங்கேயே தங்கிட்டாங்க, எனக்கு சந்தோஷம், அப்போ தான் நானும் வர முடியும் அப்படின்லாம் வந்து பேசிட்டு நீ எப்போ வேணாலும் ஊன்னு சொல்லணும் வீட்டுக்கு வந்துடுறேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து நிஜமாவே நீ வந்துருவியா அப்படின்னா நீ சொல்லு நான் வந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட அப்போ எங்கள் சேரனை நான் கல்யாணம் பண்ணிட்டு வரியான்னு கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க. விளாடுறாருன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் சீரியஸாக பேசுறாருன்னா இனிமேல் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்னு கோவமாக கத்திட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து இவரோட அசிஸ்டண்ட்டாக வேற ஒருத்தர் இருப்பார்ல, அவரே வந்து பாண்டியை திட்டிடுறாரு, நீ முடியாதுன்னா பேசாமலாச்சும் இருக்கணும், பிடிக்கலண்ணா இப்படியா பேசி காயப்படுத்துவேன் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நடுவில் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு உட்காரும் பொழுது கரெக்டாக வந்து இன்னும் பாண்டியன் மட்டும் வீட்டுக்கு வரல, வானதி வந்துடுறாங்க. டக்குன்னு வந்துட்டு அவன் என்ன செஞ்சான் தெரியுமா, அவன் என்ன செஞ்சான் தெரியுமா, நான் அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் அன்பு வச்சிருக்கேன் உங்களுக்குலாம் தெரியும் இல்லைனா, ஏன்னா அவன் இப்படி பண்ணான், எப்படின்னா அவன் இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்க கேட்க பல்லவனும் சோழனும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. சேரன் என்னப்பா சொன்னான் என்னப்பா சொன்னான்னு கேட்டே இருக்காங்க. நிலாவும் இந்த கேரக்டரை இப்போ தான் மீட் பண்ணுறதுனா நிலாவும் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் வந்து இப்படி என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல அதிர்ச்சி ஆகிட்டாங்கிறது சேரன். விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பல்லவனும் சோழனும். அவன் எப்படி என்னை பார்த்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கலாம், எனக்கு உங்களை பிடிக்கும் தான், ஆனால் அதுக்காக அப்படி பிடிக்கும்னு அர்த்தம் இல்லை, நான் அவனை தானே காதலிக்கிறேன், அவன் எப்படி அப்படி பேசலாம், இனிமேல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை வந்து திருவிழாவில் பசங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணும்போது அவனை காப்பாற்றினான், அதுக்காக தான் நான் காதலிக்கவே செஞ்சேன் அப்படின்னு 2023 காதலிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 3 வருஷம் இல்லை 2 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக கிளம்ப, ஆனாலும் இவங்களுக்குலாம் சிரிப்பாக வந்துகிட்டு இருக்கு. அது அந்த காட்சி அமைப்புமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வானதியும் இந்த வீட்டுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.